நீங்கள் காணிக்கு உரித்துடையவராக இருக்கிறீர்கள். மிக முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால் ஒன்றை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். உங்களுடைய பிரதேசத்திற்குள் 10க்கும் மேற்பட்டவர்களுடைய காணிக்குள் மணல் அகலப்பட்டிருக்கிறது. சிலர் குறிப்பிடுகிறார்கள் விடுதலை புலிகள் அகழ்ந்ததாக குறிப்பிடுகிறார்கள், சிலர் இராணுவம் அகழ்ந்ததாக குறிப்பிடுகிறார்கள். உண்மையில் உங்களுக்கு தெரியுமா உங்களுடைய காணிக்குள் மண் அகழ்ந்தது யார் என்று தெரியுமா?
எங்கள காணிக்குள்ள இராணுவம் வந்து அள்ளி கொண்டிருக்க எங்களில் சிதம்பரத்தின் மனைவி கன்னிகாபரமேஸ்வரி அவையெல்லாம் ஓடிப்போய் அதை தாங்கள் தடுக்க போனது. ஒரு கதையும் இல்லை. ட்ரக்கை கொண்டு ஏற்றினா நாங்கள் அதை செய்ய நாங்கள் என்னத்தை கதைக்கலாம்? நாங்கள் ஒன்றும் கதைக்கல. அது பார்த்து போட்டு செய்யாமல் இருந்தாங்கெல்லாம்.
வெற்றிலைக்கேணியைச் சேர்ந்த சண்முகம் பொன்னையா என்பவர் கதைக்கிறாங்க. ஐயா, என்ன பிரச்சனைன்னு சொன்னால், எங்களை சொந்த காணியான வெட்டுக்காடு நாங்கள் 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்தா போல் இராணுவம் அவ்வளவும் மண் தோண்டி இப்போ நாங்கள் அந்த வயலை செய்ய பண்ண முடியாமல் இருக்கிறோம். ஆன முறையில் நீங்கள் அதுக்கு ஏதாவது உங்களால் செய்யக்கூடிய உதவியை எங்களுக்கு செய்து தரும்படி உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மண்ணை நீங்கள் நிரவி தந்தாலும் சரி, இல்லை வேறு இடத்துல எங்களுக்கு அதுக்கு உரிய காணியை தந்தாலும் சரி, இல்லை என்று சொன்னால் இவ்வளவு காலம் நாங்கள் இப்போ 2004ஆம் ஆண்டு இடம் மீள் குடியேற்றப்பட்டது. அதில் இருந்து மற்ற வயல்காரர் எல்லாரும் வயல் வச்சு வெட்டி எடுத்துக்கொண்டு நிற்கிறோம். நாங்கள் வெட்ட முடியாமல் விதைக்க முடியாமல் வெள்ளத்தில் இப்போவும் குளம் தான் நிற்கிது. ஆன முறையில் எங்களுக்கு இந்த உதவியை செய்து தரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சம்பவம் தொடர்பாக விவசாய திணைக்களத்திற்கு அறிவித்தீர்களா?
அறிவிச்சும் அதை அதுக்கான ஆட்சேபனை இன்னும் முடிவெடுக்கல.
குறிப்பாக எத்தனை வருடங்களாக நீங்கள் இந்த உங்களுடைய காணிக்குள் விவசாய நடவடிக்கைகளை செய்ய முடியாமல் இருக்கிறது?
இப்போ மீள்குடிய அமரப்பட்ட காலத்திலேருந்து இன்னும் செய்யலை. நாங்கள் ரெண்டு தரம் அப்படி இருந்தும் செய்து பார்த்தோம். அதில் ஒரு ஒரு பிடி கூட நாங்கள் இன்னும் நட்டத்தை அனுபவிச்சதை தவிர எங்களுக்கு எதுவித பலனும் அது அளிக்கவில்லை. மாதிரி இதையும் நீங்கள் அப்படி நிரவி தந்தால் இந்த வருஷம் இந்த வரியமே நாங்கள் செய்ய ஆரம்பிப்போம் என்றதை உங்களுக்கு அறிய தருகிறோம்.
சின்னப்பு தர்மலிங்க ராசா கதைக்கிறேன். பொன்னுத்துரை சின்னப்பு காணி சின்னப்பு தர்மலிங்க ஆகிய மகன் கதைக்கிறேன். எங்களுடைய காணி நாங்கள் காலங்காலமாக விதைத்து பயிர் செய்து அதால் ஒரு பிரயோஜனம் அடைஞ்சு வந்த நாங்கள். தற்போது எங்கள காலநிலை இடம்பெயர்வால நாங்கள் இடம்பெயர்ந்து வேறு இடம் சென்றதன் பின்பு அந்த நிலத்திலே உள்ள உரிமை மண் எல்லாத்தையும் யார் எடுத்தவையோ எங்களுக்கு தெரியாது. இராணுவம் எடுத்ததோ இல்லை வேறு யாரும் எடுத்ததோ தெரியாது. இப்போ நாங்கள் வரும்போது அந்த நிலம் வந்து ஒரே தண்ணி உள்ள இடமா தான் இருக்குது. எப்படியோ நாங்கள் அதில் பயிர் செய்யலாம். எங்கள வாழ்வாதாரம் அதை விதைச்சு தான் நாங்கள் எங்களை குடும்பங்களை காப்பாற்றுறோம். ஆனால் இந்த நிலையில் இப்போ தற்போதுள்ள நிலைமையில் நாங்கள் அதில் தொழில் செய்யக்கூடியதாக இல்லை. ஒரு சாதாரணமாக எங்களுக்கு ஒரு 10-12 பேற்ற காணி அப்படியே ஒட்டுமொத்தமாக உள்ள காணிகள் எல்லாத்தையும் அள்ளுப்பட்டு போகும். எங்கள் ஏஜிஓவாக இருந்தால் ஈஏ இருந்தால் ஆரண்டாலும் இந்த இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு எங்களை வாழ்வாதாரம் செய்வதற்கு இந்த நிலத்தை மேவி தந்தாலும் சரி எங்களுக்கு இல்லை, இதற்கான எங்களுக்கு ஒரு மாற்றீடான இடத்தை ஒரு காணியை தந்தாலாவது நாங்கள் எங்களை வாழ்வாதாரத்தை கொண்டு செய்யக்கூடிய ஒரு நன்மை வரும்.
நீங்கள் காணிக்கு உரித்துடையவராக இருக்கிறீர்கள். மிக முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால் ஒன்றை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். உங்களுடைய பிரதேசத்திற்குள் 10க்கும் மேற்பட்டவர்களுடைய காணிக்குள் மணல் அகலப்பட்டிருக்கிறது. சிலர் குறிப்பிடுகிறார்கள் விடுதலை புலிகள் அகழ்ந்ததாக குறிப்பிடுகிறார்கள், சிலர் இராணுவம் அகழ்ந்ததாக குறிப்பிடுகிறார்கள். உண்மையில் உங்களுக்கு தெரியுமா உங்களுடைய காணிக்குள் மண் அகழ்ந்தது யார் என்று தெரியுமா?
எங்களில் காணிக்குள்ள இராணுவம் வந்து அள்ளி கொண்டிருக்க எங்களில் சிதம்பரத்தின் மனைவி கன்னிகாபரமேஸ்வரி அவையெல்லாம் ஓடிப்போய் அதை தாங்கள் தடுக்க போனது ஒரு கதையும் இல்லை. ட்ரக்கை கொண்டு ஏற்றினா நாங்கள் அதை செய்ய நாங்கள் என்னத்தை கதைக்கலாம், நாங்கள் ஒன்றும் கதைக்க இயலாது. பார்த்து போட்டு பெய்யாமல் இருந்தாக்கலாம்.
நான் வெத்திரக்கணியை சேர்ந்த நான். ஐயோ, சின்ன சின்ன செல்லையா சின்ன தம்பின்ற காணி நான் மகள். இப்போ வயல் விதைத்து நான் கனகாலம் 90க்கு முதல் நாங்கள் இந்த வயல் செய்து கொண்டு வந்து நாங்கள் நல்ல புட்டி காணி, பிரச்சனை இல்லை. இப்போ 90க்கு பிறகு இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்த பிறகு இந்த அரசாங்கம் இந்த மண்ணுகளை எடுத்து இந்த 90 நடவடிக்கையில் இந்த இராணுவம் வந்து இந்த மண்ணுகளை எடுத்து நாங்கள் இப்போ வயல் செய்யலாமல் எங்களோட வாழ்வாதாரம் பாதித்து கொண்டு வருது. அதை நீங்கள் இந்த அந்த வயல் காணிக்கு மண்ணை ஏற்றி பறிச்சோ என்ன செய்து எங்களுக்கு இதை திருத்தி தாங்க.
அதாளி.
மொத்தமாக ஒரு 10 பேர் வருமா?
ஓ, 10 பேருக்கு கொடுத்தாங்க. அரியப்பா, மற்றது அம்பலத்தேர்வை அந்த சந்தியிலேருந்து இங்கே ஒருக்கா எடுத்துக்க. இங்கே இதெல்லாம் எடுத்தான் இது.
இது அவன் புற நிரப்பினது என்ன அங்கே?
ஓ, இதெல்லாம் அதில் தன்னை அந்த இடமெல்லாம் ரோட்டுகள்லாம் போட்டார். தங்களில் சேவைகள்
இந்த
அவங்கள அதை கட்டுப்பாடு.
90ஆம் ஆண்டுலேருந்து மாநிலங்கள்லாம் 90ஆம் தர இறக்கத்தில் இருந்து தங்களில் தேவைகளுக்கு எல்லாம் பாய்ச்சார். ஏழாள் ஆண்டு
இது எங்கே காணி?
ஆ
இது இது இது
மற்றதங்களில்
இது உங்கள் காணி என்ன?
உண்மையில்.
ஒரு சொட்டு தண்ணியும் இல்லாத இடம்.
இது முதல்.